ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெஜ் குருமாவோ இல்லை நான்வெஜ் குருமாவோ கிடையாது, பிளைன் குருமா. இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குருமா பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி, தோசை, ஆப்பம், இடியாப்பம் எல்லாத்துக்குமே சைடிஷாக சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முதல்ல என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா தூள் பார்த்தீங்க அப்படின்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மட்டும் வச்சுருக்கேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி, வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து கொத்தமல்லி, புதினாவும் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் வெந்தண்ணியில் முந்திரியும் கசகசாவும் ஊற வச்சுருக்கேன். இது மசாலாவுக்கு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக. அரைக்கிறதுக்காக தேங்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து, இவ்வளோ தான். இப்போ இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டுக்கலாம். இந்த குருமா செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். நம்ம வடை சட்டியில் வேணாலும் கூட செஞ்சுக்கலாம். குக்கரில் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வேறு வேலை கூட செய்யலாம். அடிக்கடி எடுத்து பார்த்து கிளறி விடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அந்த பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டாச்சு. அது நல்லா பொரிஞ்ச உடனே பொடியை கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்தாச்சு. இது வந்து ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துச்சு அப்படின்னா போதும். அடுத்ததாக இப்போ நம்ம இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு தக்காளி கரெக்டாக இருக்கும். புளிப்பு அதிகமாக வேண்டாம். தக்காளி வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இது நல்லா மசிஞ்சு வெந்து வர சமயத்தில் நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஏற்கனவே நான் சொன்னேன், சின்ன வெங்காயம், தேங்காய், சோம்பு இது எல்லாம் போட்டுட்டு இது கூடயே நம்ம கசகசாவும் முந்திரியும் ஊற வச்சதை அது தண்ணியோடவே சேர்த்துக்கலாம். முந்திரி வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான், வேணால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். கசகசா மட்டும் ஆனால் கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. இதை போட்டுட்டு ரெண்டையும் நல்லா நைஸாக இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிற சமயத்தில் தக்காளியும் வெங்காயமுமே நல்லா வதங்கிருச்சு. அடுத்து அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போகல வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம மசாலா பூரா சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு பார்த்திங்க அப்படின்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள், கொஞ்சம் கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். இந்த எல்லா மசாலா தூளுமே கொஞ்சம் பச்சை வாசம் போக வரல நம்ம எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். கறி மசாலா தூள், மல்லித்தூள் இது எல்லாமே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனா போதும், அதிகமாக வேண்டாம். நம்ம காய் ஏதாவது சேர்த்தணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ப்ளைனாக செய்கிறதுனால நம்மளுக்கு மசாலா கம்மியாக போட்டுக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லி, புதினா ரெண்டும் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்தாச்சு. கொத்தமல்லி புதினா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குருமா வந்து நல்லா வாசமாக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா ஊற்றிக்கலாம்.
அப்படியே மிக்சி சாரையும் கழுவிட்டு அந்த தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம். செமி கிரேவியாக வச்சிங்க அப்படின்னு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பார்த்துட்டு தேவையான அளவு தண்ணி மறுபடியும் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். குக்கரில் வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து கம்மியாகாது. அதனால் நீங்கள் வைக்கும்போதே கரெக்டான தண்ணி அளவு வச்சுக்கோங்க. நம்ம கடாயில் வச்சோம் அப்படின்னா கொதிச்சு கொதிச்சு தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வரும். ஆனால் குக்கரில் வச்சோம்னா அந்தளவுக்கு சுண்டாது. அதனால் தண்ணியோட அளவு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம் இந்த குருமாவுக்கே பார்த்தீங்கன்னா அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு நம்ம கொதிக்க வச்சு குருமா வேக வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து கிரேவி வந்து நம்மளுக்கு சூப்பராக கிடைக்கும். குருமா ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆப்ப மாவு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்களுக்காக இப்போ நான் மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன். ஆப்பம் சுடுறதுக்காக என்னோடய மெஷர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளரு, அதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது மூணையுமே வந்து நம்ம ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அடுத்து இதை அரைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து ஒரு ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதில் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் மேலே சாதம் எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துட்டு அரைச்சிட்டு கடைசியாக வந்து இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் தண்ணியும் ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்து இந்த மாதிரி மாவு கிடைக்கும். இதில் நம்ம வந்து ஆப்பம் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக வரும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் தண்ணியும் சோறு மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, சூப்பராக வரும். வேறு எதுவுமே நம்ம ஈஸ்ட்டோ எதுவுமே சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நல்லா பூ மாதிரி வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். ஆப்பம் சுடும்போது எப்போவுமே மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு அப்படின்னா தான் இந்த மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். கண்டிப்பாக அதனால் ஒரு எட்டு மணி நேரமாவது நம்ம புளிக்க வைக்கணும். இப்போ பாருங்கள், குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயில் நல்லா மேலே பிரிஞ்சு வந்து சூப்பரான ஒரு குருமா கிடச்சிருக்கு. இதை நம்ம இப்போ ஆப்பத்தோடு சர்வ் பண்ண வேண்டியதுதான். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிடலாம். சூப்பரான இந்த செமி கிரேவி வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் வந்து காய் எதுவும் இல்லைனாலும் இப்போ நம்மளுக்கு கவலைப்பட தேவையில்லை. இந்த கிரேவி வந்து செஞ்சுருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.